Hello viewers, இன்றைக்கு எங்களோட 35வது எக்ஸசைஸ். உங்களுக்கு நான் முதல் போட்டிருந்த வீடியோவில் வேண்டும் என்று சொல்கிறதுக்கு 5 விதமாக நாங்கள் வேண்டுமென்றதை இங்கிலீஷில் வரும் என்று பார்த்தோம். அந்த வேண்டும்ல முதலாவது want to. இந்த want டுவை எப்படி எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், எங்கெங்கே வருமென்றதை நாங்கள் இப்போ ஓரளவு டீட்டெயிலாக பார்ப்போம். இது வந்து இப்போ want to நாங்கள் முதல் பார்த்ததை விட இன்னும் கொஞ்சம் கூட சொல்லித்தரேன். நாங்கள் போக போக இதில் இன்னும் இன்னும் கூட கூட படிப்போம். இப்போ இது பார்த்த பிறகு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க, நான் அதை உங்களுக்கு சொல்லித்தரேன். உங்களுக்கு சொல்லித்தந்த நான் want to என்று சொல்கிறது கிட்டத்தட்ட விரும்புகிறேன் என்ற ஒரு மீனிங்கில் வரும். பார்த்தோம்னு சொன்னால், I want to spend more time in my flower garden. இதில் மீனிங் பாருங்கள். I want to spend, நான் செலவிட விரும்புகிறேன். Want டுன்றது வந்து விரும்புகிறேன் அல்லது விரும்புகிறான், விரும்புகிறாள், விரும்புகிறார்கள் என்று வரும். I want to spend more time, அதிக நேரம், in my flower garden, நான் எனது பூந்தோட்டத்தில் நான் அதிக நேரம் செலவிட விரும்புகிறேன். இதில் நல்லா நோட் பண்ணிக்கொள்ளுங்க. I want to spend மூன்று விதமான சொற்கள் இங்கே வருது. ஒன்று நான் விரும்புகிறேன், செலவிட வினைச்சொல். அடுத்தது பாருங்க, I want you to write. நான் முதல் பார்த்ததில் இந்த want to ரெண்டும் தனியாக வந்த ஒரு ஒன்றாக சேர்ந்து வந்தது. ஐ என்ற பெயர் சொல்லும் ரைட் என்ற வினை சொல்லும் வந்தது. I want to write என்றா நான் எழுத விரும்புகிறேன். I want you to write சொன்னால் நான் விரும்புகிறேன் எதை, நீங்கள் எழுதுவதை. I want you to write என்றா நீங்கள் எழுதுவதை நான் விரும்புகிறேன். அப்போ பாருங்க, I want you to write to me as soon as you get there. As soon as என்றா எவ்வளவு விரைவாக அங்கே நீங்கள் போய் சேருகிறீர்களோ, you get there, நீங்கள் அங்கு போய் சேர்ந்தவுடன் எனக்கு எழுத வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். எழுதுவதுன்றது இங்கே வந்து கடிதம் எழுதுறது தான் அங்கே மென்ஷன் பண்ணுறாங்க. அப்போ இங்கிலீஷில் வந்து ரைட் மீ என்றால் எனக்கு எழுதுங்கள் என்று தமிழில் வந்தாலும் அதில் மீனிங் வந்து எனக்கு கடிதம் போடுங்கள் என்று தான் அதில் மீனிங் வரும். So I want you to write to me as soon as you get there. நீங்கள் அங்கு சென்றவுடன் <clears throat> நல்லா நோட் பண்ணுங்க.
நீங்கள் எழுத வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். சரிதானே? அப்போ நீங்கள் எழுத வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இதை கொஞ்சம் டீட்டெயிலாக இன்னும் சொல்லித்தரேன், கிளியராக கேளுங்க. இங்கே நான் விரும்புகிறேன். இப்போ நீங்கள் அங்கே போய் சேர்ந்தவுடன் நீங்கள் எழுத வேண்டும் என்று அவன் விரும்புகிறான் என்றால் இந்த வசனம் எப்படி வரும்? He wants you to write. அங்கே ஹீ வாண்டோட ஒரு எஸ் வரும். He wants you to write to me. அங்கே நீங்கள் அங்கே போய் சேர்ந்தவுடன் நீங்கள் எனக்கு எழுத வேண்டும் என்று அவன் விரும்புகிறான் என்றால் டு மீ என்று வரும். நல்லா கேட்டுக்கொள்ளுங்க. இதில் மூன்று விதமான பேச்சு வருது. ஒன்று, யார் எழுதுகிறார்கள் என்றது, சரிதானே? இந்த யூ என்றது, you to right என்றது எழுதுபவர், சரிதானே? எழுதுபவர். இந்த ஐ ஓன்ல வார இது வந்து யார் விரும்புகிறார்கள், எழுத விரும்புகிறார்கள், சரிதானே? விரும்புகிறார்கள். டு மீ அண்ட் இங்கே வாரது வந்து யாருக்கு. இப்போ இந்த மூன்றுலையுமே நாங்கள் பெயர் சொல்ல மாற்றி எழுவாயை மாற்றி மாற்றி போடும்போது இந்த வசனத்தில் மீனிங்கே மாறும். உதாரணமாக நான் எனக்கு எழுத வேண்டும் என்று விரும்பும்போது டு மீ. நீங்கள் உங்களோட அம்மாவுக்கு எழுத வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்றால் I want you to write to your mother. நீங்கள் உங்களது மேனேஜருக்கு எழுத வேண்டும் என்றால் I want you to write to your manager as soon as you get there. So இந்த டு யாருக்குன்றதை நீங்கள் மாற்றும் போது இந்த வசனத்தில் அமைப்பு மாறும். அடுத்தது நீங்கள் எழுத வேண்டும் என்றதை யார் விரும்புகிறார்கள் என்றதை பொறுத்து மாறும். I want you to write என்று போடலாம் என்றால் நான் விரும்புகிறேன். நீங்கள் கடிதம் வேண்டும் எழுத வேண்டும் என்று உங்களோட அம்மா விரும்பினால் your mother wants you to write. நீங்கள் கடிதம் எழுத வேண்டும் என்று உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரர் விரும்பினால் your neighbour wants you to write. அப்போ இந்த ஐயை நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணும்போது யார் நீங்கள் எழுத வேண்டும் என்று யார் விரும்புகிறார்கள் என்ற வசனம் மாறும். அடுத்தது யார் எழுத வேண்டும் என்று உதாரணத்துக்காக நீங்கள் எழுத வேண்டும் என்று நான் விரும்பினால் I want you to write. உங்களது மாணவன் எழுத வேண்டும் என்று நான் விரும்பினால் I want your student to write.
ஒரு பத்திரிகையாளர் எழுத வேண்டுமென்றால் I want a reporter or journalist to write. அப்போ யார் எழுத வேண்டுமென்றத அல்லது யார் விரும்புகிறாள்ன்றத அல்லது யாருக்குன்றதை மூணையும் மாற்றி மாற்றியே இந்த வசனத்தை நீங்கள் விதம் விதமாக எழுதி கொள்ளலாம். உங்களுக்கு இது குழப்பமாக இருந்தால் இந்த யாருக்குன்றதை கட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் ஷோர்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். I want you to write, I want him to write, I want her to write, I want them to write, I want us to write. இந்த ஹிம், ஹர், தெம், அஸ் எல்லாம் நான் பெயர்ச்சொல் படிப்பிக்கும் போது படிப்பிச்சிருக்கிறேன். ப்ரொனவுன்ஸ்ன்றது ஒரு தனியாக வீடியோ இருக்குது, தெரியாதவங்க பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ ஒரு சின்ன பேசிக் ஸ்ட்ரக்சர் உங்களுக்கு விளங்கியிருக்குமென்னு நம்புகிறேன். விளங்காட்டி விடுங்க, போக போக நாங்கள் இங்கிலீஷ் படிக்கும்போது இது உங்களுக்கு விளங்கக்கூடியதாக இருக்கும். ஜஸ்ட் இப்படி ஒன்று இருக்குன்றதை தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தது நாங்கள் பார்த்தது பாசிட்டிவ். நான் அப்படி செய்ய வேணுமென்று விரும்புகிறேன். விரும்பவில்லை என்று அப்படி வருமான்னு சொன்னால் இந்த want டுவுக்கு முன்னால் தான் நாங்கள் டோன்ட் போடுவோம். I don't want to talk about that. இப்போ இந்த டோண்ட்டை விட்டுட்டு நாங்கள் பார்த்தோம்னா I want to talk about that now, நான் அதை பற்றி இப்போது பேச விரும்புகிறேன். அதுக்கு டோண்ட்டை போட்டோம்னு சொன்னால் I don't want to என்றால் நான் விரும்பவில்லை, நான் அதை பற்றி இப்போது பேச விரும்பவில்லை. அப்போ நெகட்டிவ் வரும்போது want டுவுக்கு முன்னால் தான் don't. He வந்தால் he doesn't want to talk about that now. He வந்தால் டோன்ட் வராது, டசன்ட் என்று வரும். இதெல்லாம் நான் பேசிக்கில் படிப்பிச்சிருக்கிறேன். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க எங்களோட ஆரம்ப வீடியோஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். He doesn't want to talk about that now. அவன் அதை பற்றி இப்போது பேச விரும்பவில்லை. He, she, it தட்டுக்கெல்லாம் doesn't என்று வரும். இப்போ உதாரணம் பார்ப்போம். She wants to tell him now before it's too late. It's too late என்றா ஆல்ரெடி தாமதமாகிவிட்டது அல்லது நேரம் கடந்து விட்டது. பிஃபோர் it's two லேட்டண்டா தாமதமாகிவிடும் முன்பு அல்லது அதுக்குரிய நேரம் முடிவதற்கு முன்பு. She wants to tell him now. அவள் அவனுக்கு இப்போவே சொல்ல விரும்புகிறாள், அவனிடம் சொல்ல விரும்புகிறாள். இது ஏதாவது ரகசியமாக இருக்கலாம், அல்லது அவள் லவ் பண்ணுற லவ்வை சொல்கிறதாக இருக்கலாம், அல்லது அவன் வெளிநாடு போகிறான் அதுக்கு முன்னாடி ரகசியத்தை சொல்ல விரும்பலாம், அல்லது வேறு ஏதாவது அவனுக்கு கட்டாயம் தெரிய வேண்டிய தகவலாக இருக்கலாம், அல்லது நியூஸாக இருக்கலாம். So she wants to tell him now before it's late. இந்த நேரம் முடிவடையும் முன் அல்லது தாமதமாகிவிடும் முன் அவள் இப்போது அவனிடம் சொல்ல விரும்புகிறாள்.
They want to play together as a team. They want to play, அவர்கள் விளையாட விரும்புகிறார்கள். எப்படி? டுகெதர் as a team, ஒரே அணியாக. டுகெதர் என்றால் ஒன்று சேர்ந்து, as a team ஒரே அணியாக ஒன்று சேர்ந்து அவர்கள் விளையாட விரும்புகிறார்கள். இது இன்னொரு கொஞ்சம் ட்ரிக்காக இருக்குது, இதை பார்ப்போம். He wanted to leave school at 16. At 16 என்றால் 16இல், that mean 16 வயதில். அப்போ அவன் 16 வயதில் he wanted to leave school. He wanted என்றது past tense, இறந்த காலம். He wanted to leave. அப்போ 16 வயதிலே அவன் பள்ளியை விட்டு வெளியேற அல்லது பாடசாலையிலிருந்து நிற்க விரும்பினான். But his parents didn't want him to. அவனது பெற்றோர்கள் didn't want him to, didn't want him to. அப்போ அவன் செய்வதை விரும்பவில்லை. Him to இந்த லீவ் ஸ்கூல்ன்றது இதுக்குள்ளே வரும். இதுவும் முதல் படிப்பிச்சிருக்கிறேன். But his parents didn't want him to. அவனோட பேரண்ட் அதை விரும்பவில்லை. இப்படி பாதியில் இந்த வசனம் நின்றாலும் டூன்றது இங்கே எதை டூ எதுன்றது குறிக்கும்னா இந்த வசனத்தில் முன்பகுதியிலேயே wanted to leave the school என்று வாரத்தால் இங்கே லீவ் ஸ்கூல் என்றதான் வரும். So his parents didn't want him to leave school. அதில் நோட் பண்ணுங்கள். யார் விரும்புகிறார்கள்? விரும்பவில்லை. His parents didn't want. யார் செய்ய வேண்டாம்? அவன் வெளியேற வேண்டாம் என்று அவருடைய பெற்றோர்கள் விரும்பவில்லை. இதுவும் திரும்ப தான் வந்துட்டு. அடுத்தது இதில் என்ன ட்ரெண்ட் இருக்குது? பேச்சு வழக்கில் நாங்கள் இதை பாவிக்கிறது. நாங்கள் இதுவரையும் பார்த்ததெல்லாம் எழுத்து வழக்கில் கிராமட்டிக்கலாக வாருது. இது வந்து பேச்சு வழக்கில் if possible முடிந்தால் you want to avoid school, avoid alcohol, sorry alcohol. That means you should avoid alcohol. நீங்கள் குடிப்பதை நிறுத்த வேண்டும் அல்லது மதுவை தவிர்க்க வேண்டும். அவாய்ட் பண்ணனா தவிர்த்தல். You want to அவாய்ட்ன்றது உண்மைக்கு நீ மதுவை தவிர்ப்பதை விரும்ப வேண்டும் என்று தான் உண்மைக்கு நாங்கள் அதை டிரான்ஸ்லேட் பண்ணுவோம். ஆனால் அப்படி வராது. You want to அவாய்ட்ன்றது ஒரு பேச்சு வழக்கில் சொல்லும் போது நீ செய்யக்கூடாது, you should not என்ற மாதிரி மீனிங் வரும், அல்லது you should avoid alcohol என்ற மீனிங் வரும். அடுத்தது நெகட்டிவில் வரும்போது you don't want to listen to anything she tells you. You don't வாண்ட்னா உண்மைக்கு நீங்கள் விரும்பவில்லை என்ற மீனிங் வரும்.
எதை விரும்பவில்லை? To listen to anything she tells you. அவள் சொல்கின்ற எதையும் நீங்கள் விரும்பவில்லை என்றுதான் டிரான்ஸ்லேஷன் வந்தாலும் வர மீனிங் வந்து அவள் சொல்வதை நீங்கள் கேட்க தேவையில்லை என்று மீனிங் வரும். You don't have to listen, அதான் அதோட மீனிங். பட் பேச்சு வழக்கில் you don't want to listen என்று வரும். ஸோ இன்றைக்கு நாங்கள் want டுவை பார்த்துருக்குறோம். அடுத்தது நீட் டுவை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. வேறு ஏதாவது நான் சொல்லித்தர வேணுமென்று விரும்பினால் அதையும் கமெண்ட்ஸில் போடுங்க, நான் சொல்லித்தரேன். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.